எனக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டோடலாக இருக்கணும்.
ஆ
இந்த பப்புக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல பையனா.
குடும்ப குத்து விளக்கா ஒரு பையனை எதிர்பார்க்குறீங்க.
ஆமாம், குடும்ப குத்து விளக்கு ஒரு பையன் வேணும்.
நான் நினைச்சேனியா புஷ்பா நான் பூனா நினைச்சா ஃபயர்டா. இந்த ஃபர்ஸ்ட் ரோல்ல செகண்ட் ரோல்ல ஹோட்டல் மாப்பிள்ளைலாம் போக மாட்டேன். ஆக்சுவலாக போகணுன்னு நினச்சா கொதாரு எங்க ஊர் பொண்ணுடா? ஆ சேலத்து பொண்ணு. எங்கள் பக்கத்து வீட்டையே போய் கொஞ்சம் தேவை உனக்கு. ஆ.
முன்னாடியெல்லாம் திருமண வாழ்க்கை அப்படின்னாலே கூட்டு குடும்பம் தான். ஒன்றாக கூடி வாழ்ந்த கலாச்சாரம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தனி குடித்தனமாக மாறுச்சு. ஆனால் தனி குடித்தனமாக மாறினாலும் நம்மளுடைய வழக்கத்திலையும் கலாச்சாரத்தையும் உடைக்காம இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் ஆண்டாண்டு காலமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவன் வீட்டில் தான் போய் தன் வாழ்க்கையை துவங்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நடைமுறையாகவே இருக்கு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இளம் பெண்கள் நாங்கள்லாம் போய் வாழ்ந்த காலம் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய கணவர்கள் எங்கள் வீட்டில் வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வரக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இளம் பெண்கள் இந்த பக்கம் வந்து உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா, எதை எதையோ மாற்றினாங்க, இதெல்லாம் கூட மாற்றிட்டாங்கன்னா எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய நாளைய திருமண வாழ்க்கையில் கால் எடுத்து வைக்கக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரங்களாக இங்கே வந்து நம்ம கேலரியில் அமர்ந்திருக்காங்க. இன்னைக்கு நாம பேச போகிற தலைப்பு வீட்டோடு மாப்பிள்ளையை எதிர்பார்க்கும் இளம் பெண்கள் வெர்சஸ் அதை எதிர்க்கும் இளம் ஆண்கள்.
சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சிடு பட்டாசே.
முதல் கேள்வியாக நான் ரெண்டு பேருக்கும் பொதுவாக வைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு சுயம்பரம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, உங்க மேரேஜ் பயோடேட்டா சொல்லுவீங்கல்ல, அதை சொல்லுங்க ரெண்டு பேரும்.
என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர். நான் வீட்டில் ஒரே பொண்ணு, பிரின்சஸ் கூட. எனக்கும் வந்து அசெட்ஸ் எல்லாமே இருக்குது. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், பெங்களூரில் ஃபோர் இயர்ஸாக ஒர்க் பண்ணுறேன், லேக்ஸில் சம்பாதிக்கிறேன். கல்யாணம் பண்ணுற அவ்வளோ ஐடியா இல்லை, பட் வேணும் அப்படின்னா எங்கள் வீட்டு பையனாக வரணும். லைக் எங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்துக்கணும், என்னையும் சேர்த்து பார்த்துக்கணும். அடுத்த டென் இயர்ஸ்க்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க கூட யார் வராங்களோ அவங்களோட பார்ட்னரையும் அவங்க எப்படி பார்த்துக்க முடியும், அடுத்த டென் இயர்ஸ்க்கு எந்த லாஸும் இல்லாமல் பார்த்துக்க முடியுமா அப்படின்னு ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவோட இருக்கணும்.
சார் வணக்கம். என் பேர் உமா மகேந்திரன், திருப்பூர்லேருந்து வர்றேன். ஸோ ஃபேமிலி அக்ரிகல்ச்சர் ஃபேமிலி. நான் சென்னையில் ஒரு ஃபோர் இயர்ஸாக இருக்கேன். ஸோ பேங்கிங் செக்டரில் இருக்கேன். அரௌண்ட் ஒன் லேக் சம்பளம் இருக்குது. கூட ஒரு நாற்பது லட்ச ரூபா கடனும் இருக்குது. ஸோ பொண்ணு எப்படி வேணும்னா எனக்கு பொண்ணு வேணும், அவ்வளோதான். ஸோ வீட்டில் வந்து அக்கா கல்யாணம்.
நாற்பது லட்ச ரூபா கடன் இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் பொண்ணு எங்கேருந்து வரும்?
சார் வீடு வேணுங்கிறாங்க, சொந்த வீடு. அப்புறம் வீட்டுக்கு கடன் வாங்காம எப்படி சார் கட்ட முடியும்?
உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும்?
பொண்ணு வேணும்.
காஞ்சி கருவாடா இருக்கிற மாதிரியே சொல்லிடா தம்பி. ஆ?
ஸோ நான் வந்து சென்னையிலேருந்து தான் வரேன். டீச்சராக இருக்கேன். எனக்கு எந்த சொத்தும் கிடையாது. அந்த பையனுக்கும் எதுவும் இருக்கக்கூடாது இப்போதைக்கு.
அவருக்கு சொத்து இருந்தா என்ன பிரச்சனை?
இருந்தால் நம்மளை வந்து குறைச்சி பேசுவாங்க. நீ வந்து என்ன இல்லாமல் இருந்த வீட்டிலேருந்து வந்து இங்கே வந்து இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடக்கூடாது. அண்ட் பார்க்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கக்கூடாது. அப்புறம் நம்ம ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். எனக்கு வந்து கம்ப்ளீட் டீட்டோடலாக இருக்கணும்.
ஆ
இந்த பப்புக்கு போகிறது, கிளப்புக்கு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறது.
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்ல பையனா.
குடும்ப குத்து விளக்கா ஒரு பையனை எதிர்பார்க்குறீங்க.
ஆ ஆமாம், குடும்ப குத்துவிளக்கு ஒரு பையன் வேணும்.
என்னுடைய பேர் ஆனந்தி, சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். டிபேட் அண்ட் ஆக்டிங் ஃபீல்டில் நான் ரன் ஆகிட்டு இருக்கேன். எனக்கு வரக்கூடிய ஹஸ்பண்டும் மீடியா ஃபீல்டில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
என்ன வேலையில் இருக்கணும் அந்த மாதிரி ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருக்கா?
விஜே ஆர்ஜே அந்த மாதிரி
என்ன சம்பாதிக்கிறீங்க?
தேர்ட்டி ஃபைவ் கே சம்திங் வரும்.
அடுத்து
என்னோட பேர் கிரிஷ், சேலம் மாவட்டம் எடப்பாடியிலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பார்ட் டைமாக ரேடியோவில் ஆர்ஜியாவாகவும் ப்ளஸ் வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாகவும் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். என்னுடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு மொழி ஆர்வம் அதிகம். நான் பேசிக்கலாக ஒரு கவிஞரும் கூட. மொழி ஆர்வமும் கலாச்சாரமும் ஈடுபாடு உள்ள பெண்களை நான் வந்துட்டு எனக்கு வரனா வரணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
மாதம் நாற்பதாயிரம்.
Same district.
சேலமா? சரி.
நாதா ஆ நான் நினச்சனியா புஷ்பா நான் பூனா நினச்சா ஃபயர்டா. ஆ இந்த ஃபர்ஸ்ட் ரோல்ல செகண்ட் ரோல்ல வீட்டோட மாப்பிள்ளையெல்லாம் போக மாட்டேன். ஆக்சுவலாக போகணுன்னு நினச்சா அது எங்க ஊர் பொண்ணுடா? ஆ சேலத்து பொண்ணு. எங்கள் பக்கத்து ஊட்டியே போய் கொஞ்சம் தேவை உனக்கு. ஆ.
உங்களுடைய மேரேஜ் பயோடேட்டா என்ன சொல்லுங்க?
எனக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்னா, இப்போ நான் இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன். ஸோ என் வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ஃப்யூச்சர் வரவங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். அவங்க வீட்டு சைடுமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
இன்ஃப்ளூயன்சராக எவ்வளோ வருமானம் நீங்கள் ஈட்டுறீங்க?
அது சொல்ல முடியாதுல்ல.
கல்யாணம்னு வந்தால் அப்புறம் சொல்லணும்ல. நீங்கள் மட்டும் மாப்பிள்ளை என்ன சம்பாதிக்கிறாரு, வீடு வச்சிருக்கிறாரா, அது வச்சிருக்கிறாரா, இது வச்சிருக்கிறாருன்னு கேட்குறீங்க. என்னங்க ஆ மாப்பிள்ளை வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு சொல்லாமல் கல்யாணம் பண்ணிப்பீங்களா நீங்கள்?
ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி அப்படி.
வருமானத்தை சொல்கிறதுக்கு இவ்வளோ பயமாமா? ஆ
Sir, myself Bharathraj. Video editing, content creation, personal branding இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் கிளைண்ட்ஸ்க்கு. ஆட தெரியுமா, பாட தெரியுமா அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியுமா? ஏன்னா இப்போ ஃப்யூச்சரில் வந்து நிறைய கப்புள் விளாக்ஸ்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து வீடியோவில் வந்து கொஞ்சம் நான் ஷை டைப்பு, வீடியோலலாம் வரமாட்டேன் அப்படின்னு இல்லாமல் மற்றபடி வந்து வீடியோ எடிட்டிங் பண்ண தெரியும், தம்ப்நெயில் பண்ண தெரியும், நான் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். பட் அவங்க வீட்டோட போய் மாப்பிள்ளையா அது சரிப்பட்டு வராது சார் கொஞ்சம்.
உங்க மேரேஜில் உங்களுக்கு என்ன எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு?
நான் பிஎஸ்சி டிகிரி முடிச்சிருக்கேன் நர்சிங்கில். தென் இப்போ நர்சிங் ஜாப் பண்ணிட்டு இருக்கேன். Aroundly fifteen to twenty K கிட்ட சேலரி வருது. தென் ரெண்டு சொந்த வீடு இருக்குது. என்னோட பார்ட்னர் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு நான் சொல்கிறத கேட்கணும்.
சங்கீதா சொல்றது கேட்கணும். ரெண்டு வீடு வச்சிருக்கு, புரியுதா? ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மா பசங்கன்னு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி பசங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நான் கும் இப்பயே கும்பிட்டு போட்டுறேன், நான் எஸ்கேப் ஆயிடுறேன்.
அம்மா பசங்க வேணாம்.
அம்மா பசங்களே வேணாம். எப்போ பார்த்தாலும் சார், என் அம்மா எப்படி தெரியுமா சமைப்பாங்க, என் அம்மா இப்போ எனக்கு எதனா ஆச்சுன்னா இந்நேரத்துக்கு எப்படி தெரியுமா அழுவாங்க, நான் நர்சிங் படிச்சிருக்கேன், நீ எங்கேயோ அடி வாங்கிட்டு வந்தால் அது கட்டு தான் போட முடியும், ஆறுதலாக சொல்ல முடியும்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஷார்ட் டெம்பர். ஸோ எனக்கு அது அதெல்லாம் பொறுத்துக்கிற மாதிரி கொஞ்சம் சாதுவான பையன் வேணும். கரெக்டாக சொல்ல போனால் கொஞ்சம் திரும்பி பார்த்தீங்கன்னா அவங்க லாஸ்ட்டில் பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருப்பாங்க, அவங்க தான் என் ஃபியான்சி. சண்டே சண்டேனா எங்கள் வீட்டில் பிரியாணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கும். சாப்பிட்றதுக்கே சண்டே சண்டேனா எங்கள் வீட்டுக்கு வரான். அதுவும் இல்லாமல் அவனோட ஜிம் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அது ஒரு சாக்கா சொல்லிட்டு டெய்லி காஃபி குடிக்க வீட்டுக்கு வரான் சார். அதை சும்மா பார்த்துட்டு போகலாம் வந்தேன். அம்மா அம்மா அப்பா தான் சொல்லுவான். அம்மா அப்பான்னு சொல்கிற, அப்போ எதுக்கு அம்மா அப்பாவை நினச்சிட்டு எங்கள் வீட்டுக்கு வர மாட்ற? இதுவே அவங்க வீட்டுக்கு போனா சார், அவங்க அம்மா வந்து பாலில் கா தண்ணி ஊற்ற மாட்டுறாங்க, தண்ணியை தான் காஃபியே போடுறாங்க. குடிக்கவே முடியல சார். நான் எடுத்து அவன் டம்ளரை தான் ஊற்றுவேன், முடியல என்னால். அவங்க வீட்டில் இது வரைக்கும் பிரியாணி நான் சாப்பிட்டதில்லை, ஏன்னா அவங்க ரொம்ப செய்ய மாட்டாங்க. இதுவே அவன் எங்கள் வீட்டுக்கு வந்தானா எங்கள் அப்பா வந்து பிரியாணி எல்லாமே செய்வார்.
அவங்க அம்மா சமையல் செய்ய மாட்டாங்க, அவங்க அப்பா தான் வந்து சமையல்லாம் செய்வார். பிரியாணி செஞ்சாலும் சரி எனக்கு கால் பண்ணுவார். அவர் நானும் அவர் வந்து ஒரு பார்ட்னர் மாதிரி. ஆனால் அவர் வந்து வீட்டோட மாப்பிள்ளையே சொல்கிறாங்க. ஆனால் பாவம் அந்த மனுஷன், எனக்கு தெரியும். என்கிட்ட வந்து புலம்புவார். சனிக்கிழமை நைட் மட்டும் புலம்புவார், என்கிட்ட வந்து புலம்புவார்.
ம் ஆ ஆ ஆ
தங்கம்னா மனுஷன் சார். அவர் வந்து அப்பயே என்கிட்ட சொன்னார். ஒரு நாள் வந்து நாங்கள் மாட்டிக்கிட்டோம் வீட்டில். அப்பயே என்கிட்ட சொன்னார், ஒரு முத்தம் கொடுத்தாரு, சும்மா நல்ல பையனாக இருக்க, ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிக்கடா அப்பவே சொன்னார்.
ஆ
எனக்கு வந்து அது அப்போ வந்து எனக்கு தெரியல.
ஆ
அந்த எந்த அந்த டென்த்து படிக்கும் போது அந்த மூணு படம் தனுஷ் மாதிரி அப்படியே சுற்றிட்டு இருப்பேன். அப்போ எனக்கு புரியல, அப்பா தான் நான் பார்த்துக்கலாம், உங்கள் அப்பா எங்கள் அப்பா மாதிரி அப்போல்லாம் சொல்லுவேன். ஆனால் அவங்க அப்பா இந்த நிலைமையில இருக்காரு எனக்கு தெரியாது.
ஆ
தெரிஞ்சதுதான் சத்தியமாக சொல்லுவேன், நான் அந்த மாதிரி இப்போ இது பண்ணிருக்க மாட்டேன், கொஞ்சம் உஷாராக இருந்திருப்பேன்.
அது வந்து எங்கள் அப்பா வந்து எமோஷ்னல் பிளாக்மெயில் பண்ணார் சார். அவன் என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அப்போ சொன்னார். இப்போ வந்து அவங்க எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, யுவராஜ் மாதிரி பையன் கிடைக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் நாங்கள், அவன் வீட்டோட மாப்பிள்ளையா வந்தால் நல்லா இருக்கும், என் பையன் மாதிரி நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப விட்டுட்டு போகணும்னு நடிச்சிருக்காங்க.
அப்போ நடிச்சாங்க சார். அப்போ டென்த்து படிச்சிருந்தேன்ல, ஸோ அந்த ஏஜ் கரெக்டான ஏஜில் லவ் பண்ணுறதுக்கு.
சார் அந்த பாஸ் என்கிற பாஸ்கரனில் சந்தானம் வந்து அந்த சாணி ஆளும் போவார்ல, அப்போ சொல்லுவாங்க சைன் போடாதீங்க போடாதீங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா. அந்த மாதிரி நான் வீட்டுக்கு போகும்போது அவங்க அப்பா என்கிட்ட சொல்லுவார், அப்போவே சொன்னேன் வேணாண்டா வேணாண்டான்னு, உன் தலையெழுத்து இப்போ மாறிச்சு பார்த்தியா சொன்னாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, உன் தலையெழுத்து நல்லா இருக்குடா நல்லா வருவே சொன்னாங்க.
ஆ.
ஆனால் இந்த நிலைமைக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல சார்.